இது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குளம் நத்தைக்குளம் என்பது. இது திருச்செந்தூர் திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் பரப்பளவு இந்த குளம் இருக்கும். இந்த இந்த குளம் பார்க்கவே மிகவும் அருமையாக இருக்கிறது. நீங்கள் அரசு இதை கவனத்தில் எடுத்து இதில் கேரளா போன்று ஆலப்புழை, எர்ணாகுளம் போன்று இங்கு ஒரு படகு குளம் அமைத்து அரசுக்கு வருமானம் ஈட்டுவதற்கு ஒரு அருமையான இடம். இந்த இந்த இடத்தில் இந்த ஒரு சுற்றுலா தலமாக ஆக்க ஒரு அருமையான இடம். அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.